எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Mass Multimedia சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்காரருக்குமே அவங்களோட ராசி அதிபதியை பொறுத்து தான் தனித்துவமான குணத்தோடு இருப்பாங்க. அந்த வகையில் நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும், இவங்க எந்தெந்த விஷயத்தில் எப்படி இருப்பாங்க, அதே மாதிரி இவங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலன்களை இனி வரக்கூடிய காலங்களில் பெற போகிறாங்க. இந்த ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதங்க. இந்த ஆடி மாதத்தில் அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது. மீன ராசிக்காரர்களுக்கு சிறப்பான குணம் என்ன அப்படின்னா, எந்த செயலுக்குமே அது கடினம் அப்படிங்கிற சொல்ல இவங்ககிட்ட கிடையவே கிடையாது. செயல்களை செய்வதில் எப்போதுமே வித்தியாசமாகவும் நல்ல புத்தி கூர்மையாகவும் இருக்கக்கூடிய நண்பர்கள் இவங்க அப்படின்னு சொல்லலாம். தனக்கு தனக்கு அப்படின்னு அனைத்துமே எடுத்து வைத்து கொள்ளக்கூடிய நண்பர்கள் இவங்க அப்படின்னு சொல்லலாம். மீன ராசிக்காரர்களிடம் அன்பும் பொறுமையும் கலந்துருக்குங்க. எப்போதுமே அவங்களோட வாழ்க்கையில் வெற்றி நிலையானது அதிகமாகவே இருக்கும். எப்போதுமே இவங்களை பார்த்தீங்களா இயற்கையை அதிகமாக நேசிக்கக்கூடிய நண்பர்கள் நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசியில் பிறந்தவங்களை பார்த்தீங்களா யோசித்த எல்லா விஷயங்களுமே முடிவெடுப்பதில் சிறந்த குணம் படைத்தவங்க இவங்க அப்படின்னு சொல்லலாம். மேஷம், கடகம், சிம்மம், தனுசு ராசிக்காரர்கள் இவங்களுக்கு நண்பராக இருப்பாங்க. மேலுமே ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் ராசிக்காரர்கள் தான் இவங்க கவனமாக இருக்க வேணும். உயர்ந்தவன் தாழ்வன், ஏழை பணக்காரன் அப்படிங்கிற வேறுபாடு இல்லாமல் பழகக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்கள். இவ்வளவு அற்புதங்கள் குணம் படைத்த நம்மளுடைய மீன ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு வாங்க விரிவாக பார்க்கலாம். மீன ராசிக்கார நண்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே குடும்பம் அப்படின்னு பார்த்தோமா, ராசிக்கு விரயஸ்தானமாகிய கும்பத்தில் சனியும் ராகுவும் நிலை கொண்டுள்ள இந்த தருணத்தில் ராசிநாதனாகிய குரு பகவானும் மிதுனத்தில் சஞ்சரிப்பது நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு தராது. ஸோ வருமானம் திருப்திகரமாக இருந்தால் கூட எதிர்பாராத செலவுகளில் பணமானது செலவாகும். மருத்துவ செலவுகளை தவிர்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே மூட்டு வலி, தலை சுற்றல், கை கால் குடைச்சல், சோர்வு, சரும உபாதைகள் ஆகியவற்றினால மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அன்றாட பணிகளில் மனதை செலுத்துவது ரொம்பவும் கடினமாகவும் சொல்லப்படுது. மனைவியின் ஆரோக்கியம் பார்த்தீங்களா கவலையை உங்களுக்கு ஏற்படுத்தும். வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் பெண் அல்லது பிள்ளை ஆகியவங்க வேலையில் பிரச்சனை ஏற்பட்டு மன அமைதியானது பாதிக்கப்படும் ஒரு அளவுக்கு கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சிறு விஷயங்களுக்கு கூட அதிகமாக நீங்கள் பாடுபட வேண்டிய ஒரு சூழலானது உங்களுக்கு அமையும். அதே போல் நீங்கள் எதிர்காலத்தை பற்றிய கற்பனையான கவலைகள் மனதை அரிக்கும். ஸோ புதிய வேலைக்கு முயற்சி வரும் மீனராசி அன்பர்களுக்கு சிறு சிறு தடங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடிய ஒரு காலமாகத்தான் இந்த காலம் அமைஞ்சிருக்கு. இருந்தால் கூட சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது.
அடுத்ததாக உத்தியோகம். உத்தியோகத்துறையில் அதிகாரம் பெற்றுள்ள சனி பகவான் பார்த்திங்களா ராகுவோடு சேர்ந்து விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால அலுவலக பணியில் பொறுப்பும் பணிச்சுமையுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இருந்தால் கூட அதற்கேற்ற ஊதியமும் கிடைப்பது சற்று கடினமே. அதனோட காரணமாக பணிகளில் வெறுப்பு ஏற்படும். மேல் அதிகாரிகிட்ட கண்டிப்பு மேலுமே விரக்தியை அதிகரிக்கும். பல தருணங்களில் வேலையை விட்டு விடலாமா அப்படிங்கிற எண்ணம் கூட உங்களுக்கு இருக்கும். இருந்தாலும் பரவாயில்லைங்க, உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்துட்டு மிகவும் அவசியம். உங்களோட வேலையை நீங்கள் சரிவர செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். இல்லை அப்படின்னா எதிர்காலத்தில் நீங்கள் தான் துன்பப்பட வேண்டிய ஒரு சூழலானது அமையும். புதிய வேலைக்கு முயற்சி வரும் மீனராசி நண்பர்கள் இடைத்தாரர்களிடம் பணம் கொடுத்து ஏமாந்து விடக்கூடும். எச்சரிக்கை அவசியமாக ஒரு காலமாகவும் இந்த டைம் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே உற்பத்தியை அளவோடு வைத்துக்கொள்வது ரொம்பவும் நல்லது. சந்தை நிலவரம் பார்த்திங்கன்னா அடிக்கடி மாறுவதனால சில தருணங்களில் நஷ்டப்படக்கூட கூட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் முன்கூட்டியே விசாரித்து அறிந்து அதற்கேற்றபடி உற்பத்தியை நீங்கள் அளவோடு வைத்துக்கொள்வது ரொம்பவும் நல்லது. மேலுமே நிதி நிறுவனங்களோட ஆதரவானது உங்களுக்கு இந்த டைமில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே கிரக நிலைகளின்படி இந்த மாத வருமானத்தை பார்த்தீங்களா நீங்கள் எதிர்பார்க்கும் அளவில் இருக்காது. இதனால் பார்த்தீங்களா நீங்கள் திட்டமிட்டு செலவு செய்கிறது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. நிச்சயமாக கிடைக்கும் என காத்திருந்த வாய்ப்புகள் அனைத்துமே உங்களுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி கிடைக்கும் வாய்ப்புகளிலும் நீங்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கு வருமானம் இருக்காத ஒரு சூழலானது அமைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா திரைப்பட தயாரிப்பாளர்கள் புதிய முதலீடுகளில் ஈடுபடாமல் இருப்பது இந்த டைமில் உங்களுக்கு உகந்ததாகவும் சொல்லப்படுது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்குமே கட்சியில் ஆதரவு குறைவதோட மறைமுக எதிர்ப்புகளுமே உருவாக்கக்கூடும் அப்படிங்கிறத சனி மற்றும் ராகுவோட சஞ்சார நிலைகளானது எடுத்து காட்டுகிறது. இத்தகைய தருணத்தில் பார்த்தீங்களா நீங்கள் ராசிநாதனும் அனுகூலமாக இல்லை. மேல்மட்ட தலைவர்கள் எவரையும் முழுமையாக நம்பிவிட வேண்டாம். அது உங்களுக்கு பல பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. மாணவ மணிகளை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் புதனும் கல்வித்துறையை சார்ந்த மற்ற கிரகங்களுமே அனுகூலமான பாதையில் சஞ்சரிக்கவில்லை. ஸோ பாடங்களில் மனம் படிப்பது சற்று கடினமாக ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு இருக்குது. கூடிய வரைக்குமே நீங்கள் சக மாணவ மாணவர்களுடன் நெருங்கிய பழகுவதையும் வெளியில் செல்வதையும் முக்கியமாக தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. அது உங்களுடைய எதிர்காலத்துக்கும் ரொம்பவும் சிறந்ததாகவும் சொல்லப்படுது. மேலுமே படிப்பை தவிர வேறு எதிலுமே மனதை செலுத்த வேண்டாம். இன்றைய உழைப்பும் வெற்றியுமாக மட்டுமே உங்களோட எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் அப்படிங்கிறத மறந்துடாமல் எப்போதுமே நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. விடுதிகளில் தங்கி படித்து வரும் மாணவ மாணவியர்கள் தாங்களுண்டு தங்களோட படிப்புண்டு அப்படின்னு வேறு விஷயங்களில் கவனம் செலுத்தாமல் கல்வி முன்னேற்றத்திற்கு இது உதவும், உங்களுடைய வாழ்க்கைக்கும் ரொம்பவும் உகந்ததாகவும் சொல்லப்படுது.
மேலுமே விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் மற்றும் விவசாயத்துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள இதர கிரகங்களுமே சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கிறதுனால நல்ல விளைச்சலுமே தண்ணீர் வசதியும் போதுமான அளவிற்கு வருமானமும் கிடைக்கும். கால்நடைகளை பொறுத்த வரைக்குமே அபிவிருத்தி அடைங்க. தக்க தருணங்களில் தேவையான அளவிற்கு மழை பொழியும் ஒரு அற்புதமான காலமாகவும் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு உகந்ததாகவும் சொல்லப்படுது. பெண்மணிகளுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த ஆடி மாதம் ஏழரை சனியுடன் ராகுவும் சேர்ந்திருக்கும். இந்த தருணத்தில் ராசிக்கு அதிபதியான குரு பகவான் அர்த்தாண்டக ராசியில் சஞ்சரிக்கிறதுனால உடல் உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சையினால குணம் கிடைக்குங்க. குடும்ப கவலைகள் அனைத்துமே மனதை உங்களுக்கு அரிக்கும் ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. வேலைக்கு சென்று வரும் மீன ராசி பெண்மணிகளுக்கு பொறுத்த வரைக்குமே அலுவலக சூழ்நிலை கவலையை அளிக்கும். பொறுமை, நிதானம் ரொம்பவும் முக்கியமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சொல்லப்படுது. மேலுமே திருமணத்திற்காக காத்துள்ள மீனராசி பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே வரன் அமைவது கொஞ்சம் தாமதப்படும். இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பான நல்ல வாழ்க்கை அமைய இது வாய்ப்பாகவும் அமையும்னு சொல்லப்படுது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவும் உகந்ததாகவும் சொல்லப்படுது. வீண் கவனைகளையும் அலைச்சல்களையும் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவழிக்கிறது ரொம்பவும் முக்கியமான ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. சிக்கனமாக நீங்கள் செலவு செய்வது உங்களுக்கு எதிர்காலத்துக்கு உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நெருங்கிய உறவினருடன் சற்று அனுசரித்தும் விட்டு கொடுத்தும் பழகுவது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி பார்த்திங்களா இந்த ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதமாகவும் சொல்லப்படுது. முடிந்த வரைக்குமே பெண்கள் பொறுத்த வரைக்குமே அம்மன் கோவில்களுக்கு சென்று நீங்கள் வருவது ரொம்பவும் நல்லது. நெய் தீபம் ஏற்றி நீங்கள் மனதார நினைத்து உங்களோட பிரார்த்தனைகளை அனைத்துமே நினைத்து நீங்கள் வழிபட்டு வந்தாலே உங்களுக்கு ஏற்பட இருக்கும் துஷ்டஷ்டிகள் அனைத்துமே நீங்கி நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க இது உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. ஜாதகத்தில் இருக்கும் 12 ராசிகளில் 12வதும் இறுதியான ராசியாகவும் வருவது தான் மீனம் எனப்படும் ராசியாகும். இந்த மீன ராசியின் அதிபதியாக நவ கிரகங்களில் முழுமையான சுபகிரகமான குரு பகவான் இருக்கிறாரு. கல்வி கலைகளில் மிகுந்த ஞானம் பெற்றவர்களாக மீன ராசியினர் இருக்கிறாங்க. மற்ற எல்லா ராசிக்காரர்களை விடவும் இவங்களை பார்த்தீங்களா ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடும் அதை குறித்து ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்டவர்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய மீனம் ராசியில் பிறந்த நண்பர்கள். இந்த மீன ராசிக்காரர் பார்த்தீங்களா தங்களோட வாழ்வில் மிகுந்த செல்வத்தையும் உயர்வுகளை பெறுவதற்கும் வியாழக்கிழமை தோறுமே குரு பகவான் வழிபாட்டை மேற்கொண்டு வர்றது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வருடத்திற்கு ஒரு முறை திருச்செந்தூர், ஆலங்குடி ஆகிய கோயில்களுக்கும் நீங்கள் சென்று குரு பகவானை வழிபட வேண்டும். உங்களோட தாய் மற்றும் தந்தையரை வாழ்முன்னால் முழுவதுமே உங்களுடனே வைத்து பராமரித்து குரு பகவானின் பரிபூரண அருளையுமே உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கோவில் சம்பந்தமான காரியங்களை உங்களால் முடிந்த அளவுக்கு தொகையை நீங்கள் கொடுத்து வருவதும் துறவிகளுக்கு அன்னதானம் வழங்குவதும் உங்களோட குரு தோஷத்தை போக்கும். உங்களோட கைகளால் ஆல மற்றும் அரச மரங்களை வெட்டுவதை முக்கியமாக நீங்கள் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. வருடத்திற்கு ஒரு முறை வேதம் அறிந்த ஒரு பிராமணருக்கு ஆடைகளை நீங்கள் தானமாக வாங்கி கொடுப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லதாகவும் சொல்லப்படுது. முடிந்த வரைக்குமே அம்மன் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க இந்த ஆடி மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைய நாங்களும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். என்ன நண்பர்களே, இந்த ஆடி மாதத்தில் மீனராசி நண்பர்களுக்கு ஓரளவுக்கு தான் சாதகமான பலன்களாக உங்களுக்கு காத்திருக்கு. ஸோ நீங்கள் தொடர்ந்து இறை வழிபாட்டை செய்யுங்க. உங்களுக்கு ஏற்பட இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதே போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தனிப்பட்ட ஜோதிட பார்க்கணுமா இருந்தால் மறக்காமல் நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம், உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது மீனராசியாக இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆல்வேஸ்.